இதுவரை அவங்களோட கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டவங்க எல்லாருமே வந்து கடைசியாக இந்த இறுதியாக நடைபெற்ற ஐந்தாம் தொகுதி மாணாக்கர்கள். கடந்த ஏப்ரல் பத்தாம் தேதி, அதாவது சென்ற ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் பத்தாம் தேதியிலிருந்து இந்த வகுப்புகள் நடைபெறுது. இது வரைக்கும் ஐந்து தொகுதி முடிஞ்சிருக்கு. ஒரு நூற்றி இருபது பேர் போல் படிச்சிருக்கிறாங்க. இப்போது இதனுடைய முற்தொகுதி மாணவர்கள் அவங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துக்க இருக்கிறாங்க. இப்போ இப்போ படி இப்போ இவங்க சொன்னவங்க அப்படிங்கிறத இளநிலை, அவங்க வந்து இப்போ தான் அறிமுக வகுப்புக்கு வந்து பதினைந்து வாரங்கள் அந்த வகுப்பில் இருந்தவங்க. இப்போ முதுநிலை மாணாக்கர்கள் அப்படிலாம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து தன்னார்வலராகவும் மருந்து கையாளக்கூடிய திறனுடன் மருந்துகள் பரிந்துரைக்கிற அளவுக்கு தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. அவங்களோட அனுபவத்தை அவங்களோட பகிர்ந்துக்குவாங்க. முதலாவதாக திரு நந்தகுமார் அவர்கள்.
Good afternoon. இது ஒரு ஜாலியான லைஃப் தான். நான் இப்போ நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது சொல்கிறேன். நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மைண்டு தான் இந்த மெடிசன் இருக்கிறது எல்லாமே. ஃபைவ் பர்சன்ட் தான் ஃபிசிக்கல். இது இப்போ உங்களுக்கு பக்கத்தில் உள்ளவங்களுக்கும் இதை கொடுத்துக்கலாம். அதுதான் இப்போ நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ண போகிறதுலாம் என் குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கு கொடுத்து நான் ட்ரையல் பண்ண தான் சொல்கிறேன். இப்போ ரீசெண்டாக ஒன்று ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஃபோன் எங்கள் மாமியார்ட்டேருந்து, காலில் புண்ணு, காலை எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பயம், ஒரே அழுக ஃபோனில். என்னன்னா பக்கத்தில் யாரோ ஒருத்தவங்களுக்கு அது மாதிரி காலில் புண்ணு வந்து காலை எடுக்கிற எடுத்து அவங்க இறந்துட்டாங்க. அந்த பயம் நமக்கும் அதே மாதிரி வந்துருச்சா அப்படின்னு. மைண்டு ஃபியர் சூப்பர்ஸ்டிஷியஸ், இதான் ஒரே ஒரு ரஸ்டாக்ஸ் அந்த மருந்து தான். சார்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன், அது கொடுங்கன்னாங்க. மூணு நாளில் காலில் காயம் ஆறிட்டு, நேற்று ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க சுத்தமாக ஆறிட்டு அப்படின்னு. அவ்வளோதான், ஒரே ரூப்ரிக். சும்மா போட்டு டயபெட்டிக் அதுன்னு ரொம்ப போட்டு பயமுறுத்தலை. இன்னொன்று தம்பி பையன் எது சாப்பிட்டாலும் வாந்தி, தண்ணி குடித்தா வாந்தி, எதுவும் சாப்பிட மாட்டேங்கிறான், பயந்து ஓடுறான். ஏதாச்சும் சொல்லு, நைட்டு பத்து மணிக்கு மேலே ஃபோன். சின்ன பசங்க தான், நான் சொன்னதை கேட்கவே மாட்டாங்க. எதையாவது சாப்பிட்டு வந்துட்டாங்கன்னு திட்டிக்கிட்டே இருக்காங்க வீட்டில். மைண்டு ஃபியர் ஆஃப் ஈட்டிங், அது ஒன்று, ஒரு ரூப்ரிக்ஸ் இது ஒன்று. அப்புறம் ஸ்டொமக் நாசியா மவுத்தின், இது ஒரு ரூப்ரிக்கு. அதுக்கப்புறம் ஜென்ரல்ஸு ஃபுட் அண்ட் ட்ரிங்க்ஸ், அவனுக்கு புளிப்பான சாப்பாடு தான் பிடிக்குதுன்னா. பல்சேட்டிலா வந்துச்சு. வீட்டில் எல்லார் வீட்லேயும் இந்த கிட்டு வாங்கி கொடுத்துருக்கோம். இந்த கிட்டு எல்லார் வீட்லேயும் வந்து அவசியம் தான். ஃப்ளவர் ரெமடி கிட்டும் இந்த ஹோமியோ கிட்டும் இருக்குது. ஒரு அரை மணி நேரத்தில் ஃபோன் வருது, எல்லாம் சரியாயிட்டு, விளாட போயிட்டான், சரியாயிட்டு, அவ்வளோதான் சின்ன பசங்களுக்கு. இன்னொரு வித்தியாசமான கேஸ், ஒரு அக்கா திடீர்னு நாள் ஃபோன் பண்ணி அவங்க பையனை ஏன் பெற்றுக்கிட்டாங்க, வயிற்றுல நெருப்பை கட்டிக்கலாம் அப்படின்னு வித்தியாசமான ஒரு சிம்டம் சொல்கிறாங்க.
இது என்ன இதுக்கெல்லாம் ச ரெப்பர்டரியில் இருக்குமா அப்படின்ட்டு மைண்டு ஃபயர் நிறையா போ நிறையா சொன்னாங்க. சேட்னஸ், தனியாக அவங்கள பார்த்துக்க ஆள் இல்லை, விசாரிக்க ஆள் இல்லை, அதெல்லாம் சொல்லிகிட்டே இருந்தாங்க. இது வித்தியாசமான கம்ப்ளைண்ட்டு. பையனை பெத்த பையனை அவனை கண்டாலே அவன் குடிக்கிறான், அதனால் வந்து கோவத்தில் வயிற்றுல நெருப்பை கட்டிக்கிட்டா போதும் அவனை கண்டாலே அந்தளவு எரிச்சலாக இருக்குது அப்படின்னாங்க. டிஃப்ரெண்ட்டான ஒரு ரூப்ரிக்கு. ஏன்னா எந்த பால் போட்டாலும் சிக்ஸ் அடிக்கிற அளவுக்கு ஹோமியோபதியில் தான் இருக்குது. எப்படி த்ரீ சிக்ஸ்டி டிகிரி நீங்கள் எப்படி ப எப்படி சொன்னாலும் you can take a medicine. அது அடுத்தது வந்து mind kill desire to throw child sudden impulse into fire இருக்குது. போட்டோன்னே என்ன வந்துச்சுன்னா நக்ஸ்வாமிக்கா தான் வந்துச்சு. சரியாயிட்டாங்க. ஒரே வாரத்தில் ஃபோன் பண்ணி நல்லாயிட்டான், அந்த உணர்வுலாம் இல்லைன்ட்டாங்க. இது வந்து டிப்பிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ். இன்னொரு மாமா வந்து ஜுரம், உடனே மெட்ராஸில் உள்ளவங்களுக்குலாம் ஜுரம்னோடனே உடனே அடுத்தது கரோனா டூ த்ரீ வெர்ஷன்னு சொல்லி அவங்கவுங்க எதை எதோ எடுத்து விட்டுட்ருக்காங்க. அவங்களுக்கு என்ன சொல்கிறாங்க, கரெக்டாக சாயங்காலம் சாயங்காலம் ஜுரம் வருது, ஆறு மணி ஏழு மணி போல் கரெக்டாக சாயங்காலம் கணக்கணான்னு ஜுரம் வருதுனாங்க. பீரியாடிசிட்டி அப்படின்னு ஒரு ரூப்ரிக்ஸ் இருக்குது. ஜென்ரல்ஸ் பீரியாடிசிட்டி டே ஈவினிங்னு ஒன்று இருக்குது. அப்புறம் ஜென்ரல்ஸ் வந்து போத்திக்க தான் விருப்பம், சாயங்காலம் போத்திக்கலைன்னா என்னால் முடியல, குளிருது, சாயங்காலம் போத்திக்கலைன்னா போத்திக்கிட்டால் தான் நல்லா இருக்குறாங்க. அதுக்கு ஒரு ரூப்ரிக்ஸ் இருக்குது, ஜென்ரல்ஸ் கவர் அமலிரேஷன் அப்படின்ட்டு. அப்புறம் வேலை செஞ்சுட்டே இருக்கணும் போல் இருக்குது, சும்மா வீட்டில் படுக்கவே முடியல அப்படிங்கிறது. அப்புறம் mind business desire for arsenic album அஞ்சு, மறுநாள் காலையிலே சரியாயிட்டார், அவ்வளோதான். அதாவது ஃபோனில் இது இவ்வளோ பேரும் வந்து ஃபோ பார்க்கவே இல்லை, எல்லாம் ஃபோனில் தான். நேராக பார்த்தா நிறையா லாங்குவேஜ் இருக்குது, பாடி லாங்குவேஜ் இருக்குது. இவங்க சொல்கிற மாதிரி பக்கத்தில் சேர் இழுத்து போட்டு உக்காந்தா ஒரு சிம்டம்மு, வேணும்னே சும்மா சிரிச்சிட்டு இருந்தால் அது ஒரு சிம்டம்மு, பேசாமல் உம்முன்னு இருந்தால் ஒரு சிம்டம்மு, நடக்கிறையில் ஏதாச்சும் சைகை காட்டிகிட்டே நடந்து வந்தால் சிம்பல், பேசுகிறையில் தலையை ஆட்டினா ஒரு சிம்பல், எஸ் நோ இதுக்கு மேலே பதில் சொல்லாமல் ஒத்த ஒத்த வார்த்தையில் பதில் சொன்னால் அது ஒரு சிம்பல் எடுக்கலாம். தூங்குறையில் கையை தலைக்கு பின்னாடி வச்சுட்டு இருந்தால் ஒரு சிம்பல், ஒரு கழிச்சு படுத்தா. இப்போ இன்னொரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன். தங்கச்சி வீட்டுக்காரங்களோட தம்பி பையன் தவக்கலை மாதிரி படுத்துக்கிறான். வீட்டுக்கு தீபாவளி எப்போ போனேன்ல எல்லாம் சொல்கிறாங்க, அவன் தவக்கலை மாதிரி கவுந்து அடித்து நெஞ்சை மூடிட்டு கவுந்து படுத்துருங்க அப்படின்றாங்க. வித்தியாசமாக இருக்கேன்னா அதுக்கு முன்னாடி வாரம்னா கிளாஸில் பேசிகிட்டு இருந்தோம். ஸ்லீப் பொசிஷன் ஜெனுபெக்டோரல்னு ஒரு சிம்டம் இருக்குது, அது போட்டால் மெடோரினம் வருது. கையில் அப்போ இல்லை, அதனால் அடுத்த சிம்பிள் பார்த்தா அவன் அகோர பசி, எதை கண்டாலும் டேபிளில் விட மாட்டான். தீபாவளி பச்சரம் ஃபுல்லாக அவன்கிட்ட போச்சுன்னா யாருக்கும் திரும்பி வராது, தின்னு தள்ளிடுவான். அதுக்கு ஒரு சிம்டம் பார்த்தாக்க சல்ஃபர் வருது, கொஞ்சம் சுத்தமாகவும் இருக்க மாட்டான், சல்ஃபர் கொடுத்தான். இன்றைக்கி வரைக்கும் ஒரு ரெண்டு மாதம் ஆச்சு, அவன் அந்த மாதிரி படுக்கவே இல்லை, சரியாயிட்டாங்க. ஊரில் திரும்ப திரும்ப சொல்கிறாங்க, என்னமோ ஒரு சக்கரை உருண்டை வாயில் போட்டாங்க, அந்த பையன் படுக்கிறது சரியாயிட்டு. இல்லாட்டி நைட்டு எந்திரிச்சி செவுத்துல முட்டி நின்று பேசிகிட்டு இருப்பான் நான் தனியாக, எல்லாம் சரியாக போயிட்டு. இது எப்படின்னா ஒரு மேஜிக் மாதிரி தான். ஆனால் இவ்வளோத்துக்கும் ஒரு ஒருத்தருக்கும் எப்படி மெடிசன் எடுத்தாங்கன்னு பேக்கப் இருக்குது. This is not something pseudo science எல்லாம் சொல்கிறாங்கல்ல, they are trying to dishonour the medications.
ஒரு ஒரு மருந்துக்கும் யார்கிட்ட கொடுத்து, இந்த மாதிரி பன்னி மாடு ஆடு அதுக்கெல்லாம் கொடுக்கல, நல்ல ஹெல்த்தியான ஆளுக்கு கொடுத்து டெஸ்ட் பண்ணி ரெக்கார்டு வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பதுலேருந்து வச்சுருக்காங்க. யார் யாருக்கு கொடுத்து டெஸ்ட் பண்ணோன்னு ரெக்கார்டோடு இருக்குது. இந்தந்த சிம்டம் இன்னாருக்கு கொடுத்தோம், இந்த சிம்டம் எக்ஸிபிட் பண்ணாங்க, இதை எடுத்து இது கொடுத்துருக்கோம். அதனால் it's all tested on humans. தைரியமாக எடுக்கலாம். நீங்கள் வந்து ஒரு ரெப்பர்டரி வந்து ரூப்ரிக்ஸ் கொஞ்ச நாளில் பார்க்க தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எப்படி சொன்னாலும் அதுலேருந்து ஒரு சிம்பிள் எடுக்கலாம். பக்கத்தில் சேரை இழுத்து போட்டு உட்காந்தாங்கன்னா ஒரு சிம்பிள், கால் மேலே கால் போட்டு உட்காந்தா ஒரு சிம்பிள். உள்ள வரையில் நான் வந்து இன்னாருக்கு தெரிஞ்சவன் எனக்கு நல்லா பாருங்கன்னா பாம்பஸ். அப்புறம் ரொம்ப பீத்துறது எனக்கு என்ன எல்லாம் தெரியும்னா பிரகாட். அது ஒன்று ஒன்றுக்கு சிம்பிள் இருக்குது, எல்லாத்துக்கும் மருந்து இருக்குது. நீங்கள் ஒன்றுமே சொல்லாமல் குனிஞ்சிட்டு பார்த்துட்டு ஒன்றும் பேசாமல் சொல்லி ஒன்றுமே டாக்டர்கிட்ட சொல்ல முடியாதுன்னு வாயை மூடிட்டு போனாலும் அதுக்கு மருந்து எடுத்துடலாம். நீங்கள் எப்படி போனாலும் உங்களுக்கு மருந்து கொடுத்து சரி பண்ணிடலாம். ஆர்ஓஹெச்னு அடுத்த வெர்ஷன் வந்துருச்சு, அது மைண்ட் ரிலேட்டடு. இப்போல்லாம் கேம்பில் வந்து ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ளே எல்லாருக்கும் மருந்து எடுத்துடுறோம். கிளாசிக்கல் ஹோமியோபதி இருந்து இப்போ ஆர்ஓஹெச் வந்திருக்கோம். கொஞ்சம் நல்ல லேர்னிங்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதனால் எல்லோரும் தைரியமாக கற்றுக்குங்க. இதில் வந்து வீட்டில் உள்ளவங்க பயனடைஞ்சு நான் வந்து பதினஞ்சு கேஸ் எழுதியிருந்திருக்கேன். எல்லாமே வந்து ஷுவர் ஷார்ட்டாக எல்லாம் கிளியர் கிளியர் ஆகிட்டாங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கேஸ் சொல்கிறேன் பாருங்கள். எங்கள் அண்ணன் பொண்ணு, அவங்க அம்மாவை பிடிக்காது, அதனால் வேணும்னே அது வம்பு பண்ணிட்டு ஸ்கூலுக்கு போகாது. உடம்பு ஃபுல்லாக புண்ணு. அப்போ வந்து மைண்டு அவர்ஷன் டு மதர், அம்மாவை பிடிக்கல. அப்புறம் மைண்டு சேட்னஸ், சும்மாவே உட்காந்துருக்கும். அப்புறம் சும்மாவே த சத்தம் போட்டு பொருள்கள்லாம் தூக்கி மைண்டு ஷ்ரீக்கிங். அப்புறம் மைண்ட் அஃபெக்டேஷன்னா அது ஒரு சிம்பிள் இருக்குது. சல்ஃபர் தான் வந்துச்சு, எல்லா புண்ணும் ஆறி போயிடுச்சு. அன்றைக்கி அவங்கள்ட்ட வீடியோவில் காட்டினேன், அந்த காலில் உள்ள புண்ணெல்லாம் சுத்தமாக ஆறி போயிட்டு. அதே மாதிரி இன்னொரு அண்ணன் ஒய்ஃபை வந்து திட்டிக்கிட்டே இருப்பார், சந்தேகப்பட்டு கண்ணாமண்ணான்னு எல்லாருக்கும் முன்னாடி திட்டுறது, ஒய்ஃபை அசிங்கப்படுத்துறது எல்லாருக்கும் முன்னாடி. அது mind jealousy, quarrelling, reproaches and scolding in front of others. அப்புறம் மைண்ட் எலிமெண்ட்ஸ் ஃப்ரம் ஜெலசி. அப்புறம் ஒரு பையன் இறந்துட்டான், mind ailments from death of loved one. அப்புறம் மைண்ட் எலிமெண்ட்ஸ் ஃப்ரம் ஆல்கஹாலிசம், குடிப்பார், நல்லா சரக்கு போடுவார், அதுக்கும் ஒரு சிம்பிள் இருக்குது. Mind abusing husband, insulting husband in front of others இருக்குது. லாக்கசிஸ் வந்துச்சு, குடிக்கிறதே விட்டுட்டார். இப்போ அவங்க இன்னைக்கு காலைல கூட ஃபோன் பண்ணாங்க, குடிக்கிறதெல்லாம் விட்டுட்டாரு. ஏன்னா எதில் கலந்து குடிச்சிங்கன்னா சரக்குலேயே கலந்து குடிச்சிட்டாங்க மாத்திரையை. இவர் வந்து சந்தேகப்படுவாருன்ட்டு என்ன பண்ணாங்க, நான் கொடுத்த மாத்திரையை இல்லை தினம் அவர் கலக்கரையில் ஒரு நிறையாவே கொடுத்தேன், நாலு நாள் அதில் போட்டுருவாங்க. இப்போ கேட்டாக்க அவரை தொட மாட்டேங்கிறாரு, அவருக்கு ஏதோ பிடிக்கலையா, வேலைக்கு போகிறாரு, பட்டுக்கோட்டைக்கு வந்து வேலைக்கு போயிட்டுருக்காருனாங்க. அதனால் எப்படி வேணாலும் you can approach. நீங்கள் எது பிடிக்குதோ இப்படி தான் கொடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது, வரமுறை எதில் வேணாலும் கலந்து கொடுக்கலாம். வேலை ஆனால் கன்ஃபார்ம்டாக பார்க்குறது ஹண்ட்ரட் பர்சன்ட். நீங்கள் சரியாக ஒரு ஆளை சரியாக நுணுக்கமாக பார்க்க கற்றுக்கிட்டிங்கன்னா அது போதும், மருந்து எடுத்துடலாம். சொல்லணுன்னே அவசியம் இல்லை. பாடி லாங்குவேஜை நீங்கள் பாருங்கள். வரையில் சும்மாவே சிரித்தார், கையை காலை அசைச்சு பேசினார், பேசாமல் இருந்தார், எல்லாத்துக்குமே மருந்து எடுக்கலாம். அதனால் it's easy. நீங்கள் வந்து நல்லா கற்றுக்குங்க. ஒரு நல்ல லைஃப் சேஞ்சிங் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இது உங்களுக்கு. Thank you.
நன்றி ஐயா. ஐயா வந்து ஒரு வேதியியல் பொறியாளர், கெமிக்கல் இன்ஜினியர். அதனால் அப்படியே மருந்து, ரூப்ரிக்கு, டெக்னாலஜி எல்லாத்தையும் உள்ளே பூந்து வெளியில் வந்துட்டார்.